நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. பராசர ஜோதிட மணிமன்றத்தில் இன்று ஐயா திண்டுக்கல் ஹரிஹர சர்மா ஐயா தலைமையிலே குருவினால் ஏற்படுவது சாபமா தோஷமா அப்படிங்கிற தலைமையிலே ஒரு பட்டிமன்றம். குருவால் நமக்கு நன்மைகள் ஏற்படுமா தீமைகள் ஏற்படுமா? ஜாதகத்தில் எல்லாமே நம்ம யோகமாக தான் சொல்லுவோம், எதையுமே தோஷமாக சொல்றதில்லை. பிச்சை எடுத்தாலும் அது யோகம், கோடீஸ்வர யோகம். இப்போ குருவால் வந்து தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது குரு கேது இணைவு, கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிறோம். இந்த குரு கேது இணைவு என்ன பண்ணும்னா காதல் திருமணம் பண்ண வைக்கும், அடிக்கடி மொட்டை போடக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு மனிதருக்கு ஏற்படுத்தும். குரு ராகு சேர்க்கை அப்படிங்கிறது குரு சண்டாள யோகம் அப்படிங்கிறோம், அது ஒரு தோஷம். இதுல வந்து காதல் திருமணம் பண்ணா வாழ்க்கையை உருப்படுமா, நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒருத்தருக்கு குரு கேது இணைவு, அவர் காதல் திருமணம் பண்ணியிருக்காரு, அடிக்கடி மொட்டை போட்டே இருக்கனால அவருக்கு பேரே மொட்டை. எப்போ பார்த்தாலும் கோடீஸ்வரன் பேர், ஆனால் எப்பவும் கடன்காரனாகத்தான் அவங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த குரு சனியுடன் இணைந்து இருக்கும் பொழுது அதை பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு சொல்றோம். சோழனுடைய பிரம்மகத்தி தோஷம், அதாவது சோழன் வரகுண பாண்டிய மன்னன் வந்து ஒரு தோஷம் ஏற்பட்டு விட்டது. இந்த தோஷத்தை பொறுக்க அவர் சோழ நாட்டு வரைக்கும் படையெடுத்து வந்து திருவிடை மருதூர் திருவிடை மருதூர்ல இருக்கிற மகாலிங்கேஸ்வரர் கோயில் வரைக்கும் படையெடுத்து வருவார். அதான் அந்த கோயிலுக்கு ஒரு போகணும், படையெடுத்து வந்து அந்த இடத்த பிடிச்சி கோயிலுக்கு உள்ள போயிட்டு வெளியில வருவார், அவருக்கு தோஷம் நீங்கிரும். சோழன் பிரம்மகத்தி தோஷம் நீங்கிய ஸ்தலம் அப்படிங்கிறது குரு சனி சேர்க்கைங்கிறது ஒரு கடுமையான தோஷம். இது வந்து குரு சாபம் அப்படின்னு சொன்னோம்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களை அனைவரும் அவமதிக்கிறார்கள். ஒரு சில மாணவர்கள் தான் நல்ல மாணவர்களாக இருப்பாங்க. குரு எல்லாருக்கும் சாபம் விட மாட்டார், நல்லா இருக்கக்கூடாதுன்னு பாரு, அதுக்காண்டி எல்லாரும் நல்லா இருக்காமையே இருக்க போறாங்க. இன்னொன்று, தொழில் கற்று தந்த குருவுக்கு பக்கத்திலேயே கடையை போடுவான். குரு சாபம்னு இருந்தா அவன் வாழ்க்கையில முன்னேறாம போயிடுவான். ஆனா குரு சாபம் விட மாட்டார், கொஞ்சம் வயிறு எறிவாரு, ஆனா கண்டுக்காம விட்டுருவாரு. சந்திரனை சந்திரன் குருவின் மனைவி தாரையை ஒரு தொடர்புகள் வைத்திருப்பதால் குரு வந்து அவனுக்கு சாபம் விட்டுருவார். அதனால சந்திரன் வளர்பிறை சந்திரனாகவும் தேய்பிறை சந்திரனாகவும் இருக்கிறது. அப்போ குருவுடைய தோஷம் குருவுடைய தோஷம்தான் கடுமையானது, வேலை செய்யக்கூடியது. குரு சாபம் விடுறது கூட நம்ம குருவை கும்பிட்டோம்னா கொஞ்சம் விலகிறோம். இரண்டாம் இடத்திலே புதன் குரு பலவீனமா குரு இருந்தால் வாயு ரோகம் அப்படின்னு சொல்றோம். இரண்டாம் இடத்திலே சுக்கிரன் குரு சந்திரம் இருந்தால் வெள்ளி பாத்திரத்திலே அவன் போஜனம் செய்வான், சாப்பிடுவான். வெள்ளி பாத்திரத்தில் தான் இவர் சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம என்எஸ் கலைவாணரை சொல்லுவாங்க. அவர் கடைசி காலத்தில் என்ன ஆனாருங்கிறது அவருக்கு தான் தெரியும். லக்கணத்திலே அப்புறம் ஏழிசை வேந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய டி ஆர் மகாலிங்கம் அப்படிங்கிறவரை சொல்லுவாங்க. மேயாதமான் அப்படிலாம் பாடுவார். வெள்ளி பாத்திரத்திலே உணவு உண்டார், கண்ணு தெரியாமல் ஐம்பது வயதுக்குள்ளே இறந்து போனார். லட்சுமிகாந்தன் கொலை வழக்கிலே ஜெயிலுக்கு சென்றார். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுக்கு அதே கதிதான். லக்கணா லக்கணத்திலே மூன்றாம் அதிபதி குரு இணைந்திருந்தால் அது பசுக்கள் முட்டி உயிரிழக்கும் ஒரு தோஷம் அப்படின்னு சொல்றோம். இரண்டாம் அதி இரண்டாம் அதிபதியுடன் குரு இணைந்து ஆறு எட்டு பனிரெண்டிலே இருந்தால் அந்த மூக்கு, ஒருத்தனுடைய மூக்கு கொஞ்சம் கேவலமானதாக இருக்கும், மூலியான மூக்கு அப்படிங்கிறது ஜோதிட பாரிஜாதம். இரண்டாம் அதிபதியுடன் குரு ஆட்சி உச்சம் பெற்றால் அவனுக்கு அழகிய நாசி. குருவும் புதனும் இரண்டாம் இடத்திலே இருந்தால் அவன் அன்னதான பிரபு. சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் குரு இருந்தால் அதை அதி யோகம் அப்படிங்கிறோம். நாணயம், சுகபோகம், நம்பிக்கை, நல்லவன். சந்திரனுக்கு பத்திலே குரு இருக்கிறத அமல யோகம் அப்படிங்கிறோம். சந்திரனுக்கு நாலு ஏழு பத்திலே குரு இருப்பதை கஜகேசரி யோகம் அப்படிங்கிறோம். ஆனா அதுல வந்து படித்த துறையில போக முடியாது. பனிரெண்டாம் இடத்திலே குரு இருந்தால் அவர் சன்னியாசியாக செல்வாருங்கிறோம். குரு பொதுவா குரு லக்கணத்திலே அமர்ந்து லக்கணத்திலே வரக்கூடிய குருவால பல துன்பங்கள் இணையும். தர்மராஜன் இந்த பகடையை உருட்டி நாடிழந்து போனது லக்கணத்திலே குரு. பத்திலே குரு அப்படின்னு சொல்லும்போது பத்திலே குரு துரியோதனுக்கு இருக்கும்போது அவன் குருட்சேத்திர யுத்தத்திலே குருவின் தோஷத்தால் தோற்று போனான் அப்படின்னு சொல்றது. குரு சாபம் நன்மை கூட விளைவிக்கும். தசரத மன்னனுக்கு மானென்று நினைத்து ஒரு மகரிஷியை கொண்டு விடுவான். அந்த மகரிஷி உன் பிள்ளை புத்திர சுக பிள்ளை பிறந்து நீ புத்திர சுகத்தை அனுபவிப்பாய்ம்பர். புத்திரனே இல்லாதவன் ஆயிரம் கல்யாணம் பண்ணி பட்டத்தரசி மூணு வைத்து குழந்தை இல்லாம இருப்பான். குரு சாபம் அவனுக்கு யோகத்தை கொடுத்தது. குரு தோஷம் ஒருவருக்கு துன்பத்தை மட்டுமே கொடுக்கும். குருவோட சாபங்கள் வந்து ஏதோ ஒரு விதத்துல அது ஒரு ஆசீர்வாதமாக கூட இருக்கும். குருவுடைய தோஷம் அப்படிங்கிறது குரு பண்ணக்கூடிய தோஷம், குரு சண்டால அது யோகம்னு தான் நம்ம எல்லாத்தையும் ஜோ பிரம்மகத்தி தோஷம் இந்த மாதிரி இருக்கிறது ஒரு மனிதனுக்கு பலவித துன்பங்களை இழவிக்கக்கூடியது. புத்திரபாக்கியம் இல்லாமல் இருக்கும், கல்யாணம் ஆகாது, கல்யாணம் ஆனால் மனைவி பிரிஞ்சிருப்பான்.
இதுகளுக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரர் ஆலயம், இல்லை பசுமாடு வாங்கி கொடுக்கறது பிறருக்கு, இந்த மாதிரி சொல்லக்கூடியது. பொதுவாகவே குருவுடைய தோஷம் பெற்ற நட்சத்திரம் அப்படின்னு மூணு நட்சத்திரத்தை சொல்கிறோம். அஸ்தம், உத்திராடம், பூரம், இதெல்லாம் குரு தோஷம் பெற்ற நட்சத்திரமாக கருதப்படக்கூடியது. குரு வந்து தனித்த குரு என்னைக்குமே ஒருத்தருக்கு யோகத்தை கொடுக்காது, அது சாபத்தையும் கொடுக்காது, தோஷத்தை கொடுக்கும். ஒருத்தனுக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கு, ஆஹா சூப்பர் அப்படின்னு நினைச்சோம்னா அவனுக்கு கல்யாணம் பண்றதே தரிகடத்தோம். குரு வலுப்பெற்று ஐந்துல குரு இருக்கு அப்படின்னா அவனுக்கு வந்து புத்திரபாக்கிய தாமதம். குரு ஆட்சி உச்சம் பெற்றால் தாமதம். இதே குரு பனிரெண்டில் இருந்தால் அது ஐந்தாம் இடத்தை பார்க்கும், அப்போ அவருக்கு புத்திரபாக்கியம் இமிடியேட்டா இருக்கும் அப்படிங்கிறது. இல்லை, குரு தோஷங்கள் தான் ஒரு மனிதனை மிகவும் பாதிக்குமே தவிர குரு சாபம் நன்மையே விளைவிக்கும். ஆசிரியர் அடித்து நீரடித்து நீர் விலகாது, ஆசிரியர் திட்டி மாணவனுக்கு பலிக்காது அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.